ப்ரேயர்னா ஃபாஸ்டிங் ப்ரேயர் தேவையா? முதல்ல ஜெபம், நிறைய ஜெபம் இருக்குது. விண்ணப்பமாக ஜெபம் பண்ணுறாங்க, கண்ணீராக ஜெபம் பண்ணுவோம், நார்மலாக ஜெபம் பண்ணுவோம், வேண்டுதலாக ஜெபம் பண்ணுவோம், உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுவோம். என்ன சொல்றது, இப்படி பலவிதமான ஜெபங்களை நீங்களும் பண்ணியிருப்பீங்க. என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப வருஷமாக ஒரு ஜெபத்துக்கு பதிலே வரமாட்டுது ஆண்டவர்னு சொல்லி கேட்டிருக்கலாம். ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறாரா அப்படின்னு முதல்ல நான் காண்பித்து கொடுத்தேன். அது எந்த ஜெபமாக இருந்தாலும் உங்களுடைய வாயிலிருந்து சொல்லக்கூடிய ஜெபத்தையும் வேதனையையும் கண்ணீரையும் இந்த இயேசு பார்க்கிறார் முதல்ல. ரெண்டாவது, இந்த இயேசு கேட்கிறார். கையை தட்டி இந்த இயேசுவை மகிமைப்படுத்து. ஏன் தெரியுமா? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னை பார்க்கறதுக்கு நாதி இல்லாம நான் இருக்கிறேன் ஆண்டவரே, நான் சொல்றதை கேட்கவே மாட்றாங்க ஆண்டவரே அப்படின்னு நிறைய பேரோட ஒரு தவிப்பா இருக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு சந்தோஷப்பட்டுக்கிறது என்னன்னா, நம்ம ஜெபத்தை கேட்கிறதற்கும் நம்ம பேசுறதை கேட்கிறதற்கும் நம்மளுடைய கண்ணீரை பார்க்கிறதற்கும். உங்க பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, அப்பப்ப என்ன முறைச்சுக்கிட்டாலும் சொல்லுங்க, உங்க வாயிலிருந்து தேவனுடைய கிருபையுள்ள வார்த்தை வருதா? அநேகரை காயப்படுத்தின அந்த இருதயத்தை கட்டுதா? காயப்பட்டு வந்தவங்களுக்கு ஆறுதல் பண்ணுதா? நொறுக்கப்பட்டு வந்திருப்பாங்க, என் வார்த்தை அவங்கள தேற்றி இருக்குதா? யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. பக்கத்துல யோசிச்சு பார்க்க சொன்னீங்களா? யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க யோசிச்சீங்கன்னா உங்க மைண்டு என்ன சொல்லுதுன்னு நான் சொல்றேன் பாருங்க. அவங்க உடைக்கப்பட்டு வந்திருப்பாங்க. Praise Lord. நீ இன்னும் சாவாம உயிரோட இருக்கிறியா? நானும் உனக்காக ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், நீ போய் தொலைய மாட்டேன்னு. அப்பா பிரைஸ் லார்ட் பிரதர், உன் பிஸ்னஸ் ஊற்றிக்கணும்னு நானும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், என்ன ஊற்றாம இருக்குதா? ஓ thank you Lord, thank you Lord. Brother, இது கடன் வாங்கிட்டேன், ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அவன் என்ன தொல்லை பண்ணுறான், நைட்டு சேர்த்துடலாமா ஓடிடலாமா ஊரை விட்டுன்னு இருக்கிறேன், என்ன செய்கிறேன்னு தெரியல. அப்பா இப்போ தாண்டா என் மனசு 2 பிரியாணி கோழி பிரியாணி போய் திங்கினடா, அந்த அளவுக்கு இருதயம் சந்தோஷமா இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க மைண்டு இப்படியெல்லாம், நீங்க நல்ல பிள்ளைங்க, உங்களை சொல்ல வெளியில அப்படி இருக்கிறாங்களாம். நான் சொல்றது புரியுதா? அப்ப இந்த இருதயம் உனக்கு துரோகம் பண்ணிட்டு, உனக்கு வேதனைப்படுத்திட்டு, உன்னை காயப்படுத்திட்டு இருக்கிறவனுக்கும் உன்னுடைய முழங்காலை முடக்கி இந்த சிலுவையை நோக்கி பார்த்து, ஆண்டவரே உங்களை கையினால அடிச்சாங்க ஆண்டவரே, விழாவில் குத்தி கிழிச்சாங்க. கடைசி சொட்டு ரத்தம் சிந்துகிற வரை ஆண்டவரே இவர்களை மன்னிங்கன்னு சொல்ல என் இயேசுவின் சத்தம் உன்னுடைய காதுகளிலே இன்றைக்கு கேட்கும்படியாக அந்த தேவன் பேசுகிறார்.